Welcome to Rockstar Valli Kitchen நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஸ்வீட் தான் பார்க்க போறோம். அது என்ன ஸ்வீட்னா பாதுஷா எப்படி செய்வதுன்னு வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போ வந்து நான் 1/4 கிலோ வந்து மைதா எடுத்திருக்கேன். 150 வந்து சர்க்கரை, ஒரு 200 சர்க்கரை எடுத்திருக்கேன். 100 வந்து டால்டா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஆஃப் லெமனு, கொஞ்சமா சால்ட்டு, பாதாம், ரோஸ் எசன்ஸு, பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா மாவு கொஞ்சமா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து ஃபேன் காயுது. நம்ம வந்து இந்த டால்டா வந்து நம்ம சூடு பண்ணி இந்த மாவுல ஊற்றி பிசையணும். அதனால நம்ம வந்து டால்டா சூடு பண்ணிக்கலாம். 100 டால்டா தான் ஊற்றிக்கிறேன். ஆனால் 1/4 கிலோ மாவுக்கு 100 டால்டா. இப்போ பாருங்க, டால்டா வந்து நான் சூடு பண்ணிட்டேன். இப்போ வந்து பேக்கிங் சோடா கொஞ்சமா போடுங்க. சின்ன வந்து இந்த டம்ளர்ல 2 டம்ளர் தண்ணி ஊத்திக்கிறேன். இப்போ வந்து அந்த தண்ணி வந்து சூடாகட்டும். நம்ம அதங்காட்டி இந்த மாவு வந்து நல்லா அழகா ரெடி பண்ணி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்ப சூடு வந்து இருக்கா இல்லையான்னு பாருங்க. இப்ப சூடு இல்லை, ஆறிடுச்சு. இப்போ வந்து அந்த கரண்டி எடுத்து இப்படி எட்ட வச்சுட்டு இப்போ வந்து நல்லா அந்த கொண்டை ஓட்ஸ்ல இல்லாம நல்லா அழகா பிசைஞ்சு விட்டுடலாம். ரொம்ப பிசைஞ்ச தேவையில்ல, இது வந்து சாஃப்டாலாம் இருக்க தேவையில்ல, திரி திரியா இருந்தா போதும் இது. இப்போ வந்து இதுல வந்து நான் சுடு தண்ணி வந்து ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கேன். நீங்க வந்து எப்போ பிசைஞ்சாலும் இந்த மாதிரி லைட்டா சுடு தண்ணி ஊத்தி பிசைந்துங்க. இங்க பாருங்க, ஒரு அடியா ஊத்தி பிசைஞ்சிட்டாதீங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சமா லைட்டா ஊத்தி சப்பாத்தி பதத்துக்கு அளவு பிசைஞ்சக்கூடாது, அதோட கொஞ்சம் கம்மியா பதம் இருக்கிற போல பிசைஞ்சணும். இது ரொம்ப தள் தள்ளுன்னு பிசைஞ்சிடக்கூடாது. பாருங்க, தண்ணி பத்தல, இன்னும் கொஞ்சம் நம்ம லைட்டா விட்டுக்கலாம், அவ்வளவுதான். இது பாருங்க, இந்த வந்து இந்த சாஃப்ட் இருந்தா போதும். மாவு இவ்வளவு தண்ணியா இருந்தா போதும். அதே மாதிரி மாவு வந்து இங்க பாருங்க, லேயர் பை லேயர் பை அப்படி இருக்கணும் பாதுஷாவுக்கு. அப்பதான் நம்ம எடுக்கும் போது அழகா அது வந்து லேயர் லேயரா வரும். இது போல இந்த ஸ்டேஜ் ஆகட்டும். இப்போ வந்து இந்த மாவு வந்து நல்லா உருட்டி விட்டுக்கலாம். இப்போ இது போல நம்ம வந்து அழகா பிசைஞ்சு இது போல வச்சுக்கலாம். நீங்க ரொம்ப சாஃப்டெல்லாம் பிசைஞ்ச தேவையில்ல. இப்ப பாருங்க, இது வந்து தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த நேரத்துல வந்து நம்ம சர்க்கரையை கொட்டிக்கலாம். இது வந்து லைட்டா வந்து நம்ம வந்து கம்பி பதம்லாம் வர தேவையில்ல. லைட்டா அது வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பான தன்மை நம்ம கையில ஒட்டுற போல லேயர் வந்தாலே போதும் இது. இப்ப பாருங்க, இது நல்லா காஞ்சிருச்சு. இப்ப அந்த ஸ்டேஜ்ல வந்து ரோஸ் எசன்ஸ் வந்து நம்ம லைட்டா வந்து அதுல வந்து ஆட் பண்ணிக்கலாம். லைட்டா லைட்டா கொஞ்சமா, அவ்வளவுதான்.
இப்ப பாருங்க, இது வந்து நம்ம தொட்டு பார்த்தா கொஞ்சம் லைட்டா பிசு பிசுன்னு இருக்கணும். இது ரொம்பலாம் ரொம்ப முடிவிடக்கூடாது. இது அப்ப வந்து லெமன் இருக்குல்ல, கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அந்த லெமன் அப்படியே இப்படி பிழிஞ்சிட்டு இப்படி எடுத்துடுங்க. எடுத்துட்டு அப்படியே இது வந்து கேஸ் வந்து ஆஃப்ல இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பாதுஷா வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த பாதுஷா மாவு வந்து இப்படி லேயர் லேயரா இருக்கணும். ரொம்பலாம் நம்ம சாஃப்டாலாம் பிசைஞ்ச தேவையில்ல. இப்போ வந்து நம்ம இதை நல்லா அழகா உருட்டிக்கலாம். நல்லா உள்ளங்கையில வச்சு நல்லா கொஞ்சம் அழுத்தி கொஞ்சம் லைட்டா உருட்டுங்க. உருட்டுனீங்கன்னா இது போல லேயர் லேயரா இருக்கும், வெடிப்பு வெடிப்பா இருக்கும். இப்போ நம்ம ஒரு கையை வச்சு இப்படி லைட்டா அழுத்தி விட்டுக்கலாம். அழுத்தி இப்படி விட்டுக்கலாம். இது பாருங்க, இது போல உருட்டி இது போல நம்ம வச்சிருக்கேன். இப்ப வந்து இந்த எண்ணெய் வந்து ரொம்ப வந்து சூடாகக்கூடாது. லைட்டா இதை பாருங்க, இப்படி நேரம் சூடுதான் இருக்கணும். இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து ஒவ்வொரு உருட்டி வச்ச மாவை இதுக்குள்ள போடலாம். ரொம்ப வந்து எண்ணெய் வந்து சூடாகக்கூடாது. லைட்டா நம்ம இதை பாரு, கை பதத்துல தான் இருக்கும் அந்த எண்ணெய். பொறுமையா போடுங்க, இல்லை உடஞ்சிடும். இப்ப பாருங்க வந்து இது வந்து வந்து மீடியமான சூட்ல தான் இது வந்து வேக வைக்கணும். இப்ப வந்து இது மீடியமா சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. அனலை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இது போல வந்து கரண்டி கிரண்டி விட்டு ஒரு கிளறக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். குக்கிங் ஆன பிறகு அதுக்கப்புறம் தான் நீங்க கரண்டி போட்டு இன்னொரு பக்கம் திருப்பி விடணும்.
இப்போ பாருங்க, இது வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஷேடாக வந்திருக்கா என்னன்னு ஃபஸ்ட்டு ஒன்று வந்து திருப்பி பாருங்க. ரொம்ப நீடாதீங்க. இங்கே பாருங்க, வெந்துருச்சு பாருங்க. அப்படி திருப்பி விட்டுருங்க. நேக்கா திருப்புங்க, இல்லை எல்லாமே உடஞ்சிடும். பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கு. இப்போ பாருங்க, ஒரு சைடு ப்ரௌன் ஷேடாக ஆயிட்ட பிறகு நம்ம நேக்கா வந்து திருப்பி விடணும். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கு. இது வந்து நீங்கள் ரொம்ப ஆஷாக வந்து ரொம்ப ஹார்டாக திருப்புனீங்கன்னா இது வந்து உடஞ்சிடும். அதனால இது மாதிரி ஒரு இது வச்சுட்டு நல்லா நேக்கா ஒன்று ஒன்றா அழகாக திருப்பி விடுங்க. இது போல் திருப்பி விட்டு இந்த சைடு நல்லா ப்ரௌனாக ஆன பிறகு எடுத்துடலாம்.
இப்ப இது பாருங்க, ரெண்டு சைடும் நல்லா அழகா பிரவுன் ஷேட்ல அழகா பாதுஷா வந்து வெந்துருச்சு பாருங்க. இப்ப வந்து நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம்.
இங்க பாருங்க, இது வந்து நல்லா ரொம்ப சாஃப்டா நல்லா இருக்கு. இது வந்து ரொம்ப நீங்க வந்து என்னங்க, இப்ப வந்து நம்ம வந்து இந்த சீரம் வந்து சர்க்கரை சிரப்பு, சர்க்கரை ஜீரோ வந்து நம்ம இங்க வந்து காய்ச்சி வச்சிருக்கோம். இதுவும் லைட்டா சூடா, ரொம்ப சூட்ல போட்டுறாதீங்க. இதுவும் கொஞ்சம் லைட் சூடா இருக்கட்டும். இதுவும் கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம வந்து அந்த சர்க்கரை பாகுல வந்து நம்ம போட்டுக்கலாம். இது அப்படியே சுட சுட எடுத்து போட்டுறாதீங்க. போட்டீங்கன்னா நீங்க அப்படியே எல்லாமே ஒரு மாதிரியே குழந்தை மாதிரி ஆயிடும்.
இப்போ வந்து இது வந்து இது லைட்டாக கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. இது பாகும் வந்து நம்ம வச்சது ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது ஒன்று ஒன்றா இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
பாருங்க, இந்த ஜீரோல வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறினாலே போதும். இப்ப நம்ம வந்து இதை வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கலாம். இப்ப இது ஜீரோல வந்து எடுத்தாச்சு. இப்போ இது ஜீரோல வந்து எடுத்துட்டு லைட்டா வந்து நம்ம வந்து லைட்டா அது மேல வந்து பாதாம் போட்டுக்கலாம். இங்க பாருங்க, நம்ம அந்த ஹோல்ஸ் போட்டோம் பாத்தீங்களா, அந்த ஹோல்ஸ் கூட நம்மளுக்கு தெரியல பாருங்க. அந்த அளவுக்கு இது நல்லா அழகா சாஃப்டா பப்ளிஷா நல்லா அழகா வந்திருக்கு பாருங்க. நல்லா புசு புசுன்னு இருக்கு, நல்லா சாஃப்டாவும் இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க.
நிச்சயம்.
இங்க பாருங்க, பாதுஷா ரெடி. நான் செஞ்ச முறையில நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. Thank you, welcome.